1 சாமுவேலின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிங்க.
Thirdly, we are going to look over about the King Saul when we read 1 Samuel chapter 16, verses 14 to
யாவுடைய ஆவி சவுலை விட்டு நீங்கினார். யாவால் வரவிடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி அவனை கலங்க பண்ணி கொண்டிருந்தது.
Now the Spirit of the Lord had departed from Saul, and an evil from the Lord tormented him.
தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டு ராஜாவாக்கப்பட்ட சவுல் பொல்லாத ஆவியினால் பிடிக்கப்படுகிறான்.
Saul, who was anointed by God, who was anointed as a king, was taken away from the bad spirit.
ஏன் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட சவுல் பொல்லாத ஆவியாகிய பிசாசினால் பிடிக்கப்படுகிறான்?
Why the Saul who was anointed by God was captured by the spirit of evil?
1 சாமுவேலுடைய புஸ்தகம் 15வது அதிகாரம் 17 28 வரைக்கும் நான் வாசிக்கிற போது,
When we read 1 Samuel chapter 15 verses 17 to 28,
அப்பொழுது சாமுவேல், நீர் உம்முடைய பார்வைக்கு சிறியவராய் இருந்தபோது அல்லவோ இஸ்ரவேல் கோத்திரங்களுக்கு தலைவரானீர்? யா உம்மை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணிவித்தாரே. இப்போது யா, நீ போய் அமலேக்கராகிய அந்த பாவிகளை சங்கரித்து அவர்களை நிர்மூலமாக்கி தீருமட்டும் அவர்களோடு யுத்தம் பண்ண என்று சொல்லி உம்மை அந்த வழியாய் அனுப்பினார். இப்படி இருக்க நீர் யாவுடைய சொல்லை கேளாமல் கொள்ளையின் மேல் பறந்து யாவுடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தது என்ன என்றான். சவுல் சாமுவேலை நோக்கி, நான் யாவுடைய சொல்லை கேட்டு யா என்னை அனுப்பின வழியாய் போய் அமலேக்கின் ராஜாவாகிய ஆகை கொண்டு வந்து அமலேக்கியரை சங்காரம் பண்ணினேன். ஜனங்களோ உம்முடைய தேவனாகிய யாவுக்கு கில்காலிலே பலியிடுகிறதுக்காக கொள்ளையிலே சாபத்தீடாகும் ஆடு மாடுகளில் பிரதானமானவைகளை பிடித்து கொண்டு வந்தார்கள் என்றான். அதற்கு சாமுவேல், யாவுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிதலை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் யாவுக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். இரண்டகம் பண்ணுதல் பில்லிசூனிய பாவத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியாயிருக்கிறது. நீர் யாவுடைய வார்த்தையை புறக்கணித்தபடியினாலே அவர் உம்மை ராஜாவா இராதபடிக்கு புறக்கணித்து தள்ளினார் என்றான். அப்பொழுது சவுல் சாமுவேலை நோக்கி, நான் யாவுடைய கட்டளையையும் உம்முடைய வார்த்தையையும் மீறினதினாலே பாவம் செய்தேன். நான் ஜனங்களுக்கு பயந்து அவர்கள் சொல்ல கேட்டேன். இப்போது நீர் என் பாவத்தை மன்னித்து நான் யாவை பணிந்து கொள்ளும்படி என்னோடு கூட திரும்பி வாரும் என்றான். சாமுவேல் சவுலை பார்த்து, நான் உம்மோடு கூட திரும்புவதில்லை. யாவுடைய வார்த்தையை புறக்கணித்தீர். நீர் இஸ்ரவேலின் மேல் ராஜாவாயிராதபடிக்கு யா உம்மையும் புறக்கணித்து தள்ளினார் என்றான். போகும் சாமுவேல் திரும்புகிற போது சவுல் அவன் சால்வையின் தொங்கலை பிடித்து கொண்டான். அது கிழிந்து போயிற்று. அப்பொழுது சாமுவேல் அவனை நோக்கி, யா இன்று உம்மிடத்தில் இருந்த இஸ்ரவேலின் ராஜ்யத்தை கிழித்து போட்டு உம்மை பார்க்கிலும் உத்தமமாய் இருக்கிற உம்முடைய தோழனுக்கு அதை கொடுத்தார்.
Samuel said, "Although you were once small in your own eyes, did not become the head of tribes of Israel, the Lord appointed you king over Israel, and he sent you on a mission, saying, 'Go and completely destroy those wicked people, the Amalekites, make war on them until you have wiped up them out.' Why did not obey the Lord? Why did you pounce on the plunder and do evil in the eyes of the Lord? But I did obey the Lord," Samuel said. "I went on the mission the Lord assigned me. I completely destroyed the Amalekites and brought back Agag their king. The soldiers took sheep and cattle from plunder, the best of what was destroyed to God, in order to sacrifice them to Lord your God at Gilgal. But Samuel replied, "Does the Lord delight in burnt offerings and sacrifice as much as in obeying the voice of the Lord? To obey is better than sacrifice, and to heed is better than the fat of rams. For rebellion is like the sin of divination, and arrogance like the evil of idolatry. Because you have rejected the word of the Lord, he has rejected you as king." Then Saul said to Samuel, "I have sinned, I violated the Lord's command and your instruction. I was afraid of the people, so I gave him it to them. Now I obey you, for forgive my sin and come back with me so that I may worship the Lord." But Samuel said to him, "I will not go back with you. You have rejected the word of the Lord, and the Lord has rejected you as a king over the Israel." As Samuel turned to leave, Saul caught hold of the hem of robe and it tore. Samuel said to him, "The Lord has torn the kingdom of Israel from you today and has given it to one of your neighbors, to one better than you."
ராஜ்யபாரத்தை இழந்த இந்த சவுல் யார் என்பதை இங்கு திட்டமும் தெளிவுமாக சொல்லப்படுகிறது.
It is told clearly that Saul, who lost his kingdom
தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனபடியினால் அவனுடைய பதவி அவனை விட்டு போனது.
because he was not obeying the word of God, his position was taken away from him.
தன்னை தேவனுடைய பிள்ளைகள் என்றும் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஊழியக்காரர்கள் என்றும் தன்னை தானே சொல்லிக் கொண்டிருக்கிற நாம் கீழ்ப்படியாமை நிமித்தமாய் தேவ சமூகத்தை விட்டு தூரம் போய் கொண்டிருக்கிறோம்.
We may claim we are the people of God and we are anointed by God. Because of not obeying, we are going away from the presence of God.
இந்த சவுல தேவன் தான் அபிஷேகம் பண்ணினார்.
This Saul was anointed by God himself,
தேவன் தான் ராஜாவாக்கினார்.
and he was made as a king by God himself.
யுத்தத்திற்கு போக சொன்னதும் தேவன்.
And God commanded him to go for war.
நீ யுத்தத்திற்கு போ, அந்த தேசத்தை உன்னுடைய கையில் தருவேன் என்று சொன்னார்.
You go to war and I will hand over that land to you.
ஒரே ஒரு கண்டிஷன், அந்த தேசத்திலிருந்து எதையும் நீ எடுக்கக்கூடாது.
The only one condition, you should not take anything away from that land.
ஆனால் சவுலும் சவுலுடைய ஜனமும் அங்கிருக்கின்ற நல்ல மிருகங்களை தன்வசப்படுத்திக் கொண்டார்கள்.
But Saul and his people take away the good cattle in that land, from that land.
Samuel வந்து கேட்கிற போது என்ன சொல்லுகிறான் என்று சொன்னால், அது யாவுக்கு பலி செலுத்தும்படியாக நாங்கள் பெற்று எடுத்துக்கொண்டோம்.
When Samuel asked him, he told to Samuel, for sacrificing to God, we take that.
அடுத்தவன் பொருளை இச்சிச்சது மட்டும் இல்லை, அடுத்தவன் பொருளை எடுத்துட்டு வந்து மட்டும் இல்லை, அதை நான் தேவனுக்கு கொடுக்க போறேன்னு சொல்லி சாதகப்படுத்துறாங்க.
He took something from others and he was justifying himself that he is going to give that to God.
இதை கேட்ட தேவன் அவனிடமிருந்து எல்லாவற்றையும் எடுக்க சித்தமானார்.
But after knowing this, after listening to this, God was willing to take everything away from Saul.
2 Samuel 2வது அதிகாரம் 4வது வசனத்தை நாம் வாசிப்போமே ஆனால்,
When we read 2 Samuel chapter 2nd, verse 4,
அப்பொழுது யூதாவின் மனுஷர் வந்து அங்கே தாவீதை யூதா வம்சத்தாரின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள். கீலேயாத்து தேசத்து யாபேசின் மனுஷர் சவுலை அடக்கம் பண்ணினார்கள் என்று அவர்கள் தாவீதுக்கு அறிவித்த போது,
Then the men of Judah came to Hebron, and there were anointed David king over the house of Judah. When David was told that it was the men of Jabesh Gilead who had buried Saul.
5:3 வாசிங்க.
let us read chapter 5, verse 3.
இஸ்ரவேல் மூப்பர் எல்லாரும் எப்ரோனிலே ராஜாவினிடத்தில் வந்தார்கள். தாவீது ராஜா எப்ரோனிலே யாவுக்கு முன்பாக அவர்களோடு உடன்படிக்கை பண்ணின பின்பு அவர்கள் தாவீதை இஸ்ரவேல் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள்.
ஆமென்.
When all the elders of Israel had came to King David at Hebron, the king made a compact with them at Hebron before the Lord, and they anointed David king over Israel.
இஸ்ரவேலின் ராஜாவாக இருந்த சவுல் பாவம் செய்தபடியினால் அவனுடைய ஸ்தானத்தை எடுத்து தாவீதுடைய கையிலே கொடுக்கிறார்.
Because of committing for sin, the King Saul's place was taken from him and it was handed over to David.
நல்லா புரிஞ்சுடுங்க. நாம பாவம் செய்தால் நம்முடைய பதவி நம்மை விட்டு கடந்து போகும்.
You must understand one thing carefully. When you commit sin, your position will be taken away.
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர், அத்தனை பேர் அவருடைய பிள்ளைகள் என்று சொன்னார்.
It was told that whoever believes in his name, they are called as his children.
ஆனா நீ பாவம் செஞ்சேன்னா பிள்ளை என்ற ஸ்தானம் போயிடும்.
But if you commit for sin, the position of children will be taken away.
ஈசாக்குக்கு ஒரு மனைவியை ஏற்பாடு செய்து கொடுத்தது போல பரலோகத்தின் தேவனாகிய யாவாகிய யாஷ்வா மேசியா உன்னை மனைவியாக ஏற்றுக்கொள்கிறார்.
As he As he arranged a wife for Isaac, God himself receiving yourself as his bride.
ஆனால் நீ பாவம் செய்யும் போது அந்த ஸ்தானம் உன்னை விட்டு கடந்து போகும்.
But when you commit to sin, that position will be taken away from you.
மறுபடி அந்த ஸ்தானத்தை பெற்றுக்கொள்ள முடியாது.
It is impossible to retake that position.
இதே போல எண்ணாகமத்தினுடைய புஸ்தகம் 20வது அதிகாரம் 10வது வசனத்தை நாம் வாசிப்போமே ஆனால்,
When we read the book of Numbers, chapter 20, verse 10,
மோசேயும் ஆரோனும் சபையாரை கன்மலைக்கு முன்பாக கூடுவர செய்தார்கள். அப்பொழுது மோசே அவர்களை நோக்கி, கலகக்காரரே கேளுங்கள், உங்களுக்கு இந்த கன்மலையிலிருந்து நாங்கள் தண்ணீர் புறப்பட பண்ணுவோம் என்று சொல்லி,
He and Aaron gathered the assembly together in front of the rock, and Moses said to them, "Listen, you rebels, must we bring you water out of these rocks?"
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில மோசேயோடு சேர்ந்து ஆரோன் நின்ற போதுதான் மலையை அடித்து தண்ணீர் வர பண்ணினார் மோசே. இதற்காக ஆரோனும் குற்றவாளி ஆகிறான்.
in this particular verse we have just read, when Moses was with Aaron, Moses committed to sin. Aaron was with Moses. Because of this sin, even Aaron was also punished.
இந்த ஆரோன் யார்? வேதம் சொல்கிறது, எபிரேயருடைய புஸ்தகம் 5வது அதிகாரம் 4வது வசனம் சொல்கிறது,
Who was this Aaron? The scripture says when we read the book of Hebrews chapter 5 verse 4,
மேலும் ஆரோனைப் போல தேவனால் அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் இந்த கனமான ஊழியத்துக்கு தானாய் ஏற்படுகிறதில்லை.
No one takes his honor upon himself. He must be called by God, just as Aaron was.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில ஆரோனை போல அழைக்கப்பட்டால் ஒழிய இந்த கனமான ஊழியத்தை யாராலும் செய்ய முடியாது என்று ஆரோனை அவ்வளவு மேன்மையாக சொல்கிறார் தேவன்.
God was boasting Aaron as just as called as Aaron, no one takes this honor upon himself. He must be called by God.
இந்த ஆரோன் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு ஆசாரியத்துவ ஊழியத்தின் முக்கியமான நபர் என்பதை வேதமும் தேவனும் நமக்கு வெளிப்படுத்துகிறார்.
God and scripture says this Aaron was anointed for his ministries by God.
எண்ணாகமத்துடைய புஸ்தகம் 3வது அதிகாரம் அதனுடைய 10வது வசனத்தை வாசிக்கிற போது,
When we read the book of Numbers chapter 3 verse 10,
ஆரோனையும் அவன் குமாரனையுமே தங்கள் ஆசாரிய ஊழியத்தை செய்வதற்காக நியமிக்க கடவாய். அந்த ஊழியத்தை செய்யும்படி சேருகிற அந்நியன் கொலை செய்யப்பட கடவான் என்றார்.
Appoint Aaron and his son to serve as priests. Anyone else who approaches the sanctuary must be put to death.
இந்த ஆரோன் யார்? ஆசாரியத்துவ ஊழியத்தினுடைய முக்கியமான நபர். இவனுடைய சந்ததி தான் அந்த ஆசாரிய ஊழியத்திற்குள் கடந்து வர வேண்டும்.
who was this Aaron? He was a very important person in the work of God. Only him and his descendants should be doing that particular work.
இன்னைக்கு யார் யாரெல்லாமோ ஆசாரியத்துவ ஊழியத்துக்குள்ள கடந்து வராங்க.
Nowadays, a lot of people are coming into the work of Christ.
ஆனால் மோசேயோடு கூட இருந்தவன் ஆரோன், அவன் மாத்திரமே ஆசாரியத்துவ ஊழியத்தினுடைய சிறந்தவன்.
But Aaron, who was with Moses, he was anointed, he was appointed as a priest.
என்னதான் ஆசாரியத்துவ ஊழியம் இருந்தாலும் தவறு செய்கிறவர்களோடு கூட இருந்தால் உனக்கு தண்டனை நிச்சயம்.
Even though he was appointed as a priest, if he was with someone who was committing to sin, he was also a sinner.
இங்க இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, நான் பாவம் செய்யவில்லை என்று சொல்லி நீங்கள் சொல்லலாம்.
The
ஆனால் நீ பாவியோடு இருந்தால் நீயும் பாவிதான்.
people, you may say, you may claim that you are not committing any sin, but if you are with the sinners, you are also a sinner.
Aaron பாவம் செய்யவில்லை, மோசே தான் பாவம் செய்தான். ஆனால் தண்டனை ஆரோனுக்கு உண்டானது.
Aaron had not committed sin. Moses was the one who committed for sin, but the punishment was came to Aaron as well.
മലയാളത്തിൽ ഇങ്ങനെ இப்படி ஒரு வார்த்தை உண்டு, ഇങ്ങനെ ഇത്ര കെട്ടിയായി സംസാരിച്ചാൽ എങ്ങനെയാണ് നമ്മൾ ഇതൊക്കെ മനസ്സിലാക്കാൻ പറ്റും അല്ലേ? அதாவது என்ன அப்படின்னா, இவ்வளவு கட்டியா பிரசங்கம் பண்ணா, இவ்வளவு கடிந்து கொண்டு பிரசங்கம் பண்ணா எப்படிங்க புரிந்து கொள்ள முடியும்?
There is a say in Malayalam, if the preaching is kind of honest, how could we accept that?
இது வரைக்கும் நம்ம எல்லாம் நல்லவங்கன்னு பேர் எடுத்துட்டு இருந்தோம்ல. இப்ப நீ யாரோட சேர்றியோ அவனுடைய பாவத்திற்கு நீ உடனாளி என்பதை புரிந்து கொண்டாய்.
We might be good thus far, but if you go along with someone else, if they commit for sin, and you are also a sinner.
ஆரோனுடைய கையில கோல் இல்ல, ஆரோனுடைய வார்த்தையில தண்ணி வரல. ஆனா மோசேயினுடைய பக்கத்தில் ஆரோன் நின்ற போது மோசே பாவம் செய்தபடினால் ஆரோனுக்கு தண்டனை.
The staff was not with Aaron because of the word of Aaron, water has not come. But when Aaron was with Moses, when Moses did sin, Aaron was also a sinner.
இதனால தேவன் என்ன பண்றார் அப்படின்னா, ஆரோனை அடிச்சு ஆரோனுடைய பதவி இன்னொருத்தனுக்கு கொடுக்க போறார்.
Because of this sin, God was willing to strike Aaron and take his position away from him.
வாசிங்க எண்ணாகமத்தினுடைய புஸ்தகம் 20வது அதிகாரம் 27 28 ஆகிய வசனங்களை.
Let us read the book of Numbers, chapter 20, verses 27 to 28.
YAH கட்டளையிட்டபடியே மோசே செய்தான். சபையார் எல்லாரும் பார்க்க அவர்கள் ஓரென்னும் மலையில் ஏறினார்கள். அங்கே ஆரோன் உடுத்திருந்த வஸ்திரங்களை மோசே கழற்றி அவைகளை அவன் குமாரனாகிய எலெயாசாருக்கு உடுத்தினான். அப்பொழுது ஆரோன் அங்கே மலையின் உச்சியிலே மரித்தான். பின்பு மோசேயும் எலெயாசாரும் மலையிலிருந்து இறங்கினார்கள்.
Moses died as the Lord commanded. They went upon Mount Hor in the sight of the whole community. Moses removed Aaron's garments and put them on his son Eleazar, and Aaron died there on the top of the mountain. Then Moses and Eleazar came down from the mountain.
ஆரோனுடைய பதவி பாவத்திற்கு துணையாக இருந்தபடினால் பதவியை எடுத்து எலியேசருக்கு கொடுக்க ஆரம்பிச்சார்.
The position of Aaron was taken away from him because he was along with the sinner.
கொஞ்சம் யோசிக்கிறீங்களா? பாவம் செய்யறதுக்கு நீ துணையா போனாலும் உனக்கு தண்டனை தான்.
If you go support to do sin, you'll be a sinner.
நம்ம எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம் தெரியுமா? நான் பாவம் செய்யல, அவன் தானே செஞ்சான், நான் தப்பிட்டேன் எப்பா.
You may claim that you had not committed to sin, but someone has done and you have escaped.
ஆனா நீ அவன் கூட இருக்கிறியா?
But are you with him?
யாராவது வாசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். சங்கீதம் 1வது அதிகாரம் 1.
Somebody read Psalm chapter 1.
துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவியுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் யாவுடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
Blessed is the man that walketh not in the counsel of ungodly, nor standeth in the way of sinners, nor sitteth in the seat of scornful.
என்ன சொல்லுது அப்படின்னா, துன்மார்க்கருடைய ஆலோசனையில், பாவிகளுடைய வழியில், பரியாசக்காரர்கள் உட்காரும் இடத்தில் நீ சம்பந்தப்படக்கூடாதுன்னு சொல்லி இருக்குது.
What scripture says, you should not be along with the wickedness, you should not be in the counsel of wicked people. And you should,
பாவம் செய்கிறவனு கூட உனக்கு என்னையா வேலை?
what is your work along with the people who are doing sin?
பாவத்திற்கும் பரிசுத்தத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்றாரு.
There is no relationship between sin and holiness.
நீ பாவியை கூட போய் உட்கார்ந்துட்டு இருக்கிற.
You are sitting along with a sinner.
உன் நண்பர் யாரு?
Who is your friend?
உன்னுடைய உறவினர் யாரு?
Who is your relative?
எல்லாமே பாவி.
Everyone is sinner.
அப்புறம் அவன் செய்யற பாவம் உனக்கு உடன் இல்லையா?
Don't you have any part of their sin?
அதனால்தான் பிரிந்து வான்னு சொன்னாரு.
Therefore he called you, come away.
சொந்த பந்தங்களை தூக்கி எறிந்து விட்டு தேவ சமூகத்தில் வர சொன்னார்.
Therefore he told to cast every relationship and come to the presence of God.
பழைய ஏற்பாட்டில் மோசே தெரிந்து கொண்டவர்கள் 3000 பேரை கொலை செய்து விட்டு வந்தார்கள்.
In the Old Testament, 3,000 people who were selected by Moses was killed.
புதிய ஏற்பாட்டில் பிரிந்து வந்தவர்கள் 3000 பேர் யாஷுவா மீசியாவுடைய நாமத்தில் ஞானஸ்நானம் எடுத்தார்கள்.
In the New Testament, who were chosen by God were baptized by those people in the name of Yeshua Messiah.
இன்னைக்கு நம்ம கேட்கிறோம், யாஷுவானா யாருன்னு கேட்போம்.